கதை: பப்பி மற்றும் மினியின் புதிய பந்து. ஒரு அழகான வெயில் நிறைந்த பூங்காவில் துருதுருப்பான குட்டி நாய் பப்பி தன் புதிய சிவப்பு பந்தை துரத்தி குதூகலத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தது. அதன் மகிழ்ச்சியான வாஃப் வாஃப் சத்தம் பூங்கா முழுவதும் ஒலித்தது. அதே நேரத்தில் மரத்தின் நிழலில் அமைதியை நாடி மினி என்ற ஆரஞ்சு நிற பூனைக்குட்டி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக பப்பி வேகமாக துரத்தி வந்த பந்து மினியின் அருகில் வந்து விழுந்து அதன் தூக்கத்தை கலைத்தது. திடுக்கிட்டு எழுந்த மினி ஒரு கண்ணை திறந்து எரிச்சலுடன் பப்பியை பார்த்தது. பப்பி தன் பந்தை எடுக்க முயல மினி தனது பாதத்தால் அதை தட்டி விளையாடத் தொடங்கியது. சிறிது நேரத்திற்கு இரண்டு குட்டிகளும் பந்தை எடுக்க ஒருவருக்கொருவர் முரண்டு பிடித்து விளையாடின. இருவரும் பந்தை பலமாக இழுத்தபோது அது அவர்களின் பிடியிலிருந்து விலகி அருகிலிருந்து பெரிய பூச்செடிக்குள் போய் விழுந்தது. பந்தை காணாமல் இருவரும் குழப்பமடைந்து ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். அப்போது பப்பி மெதுவாக தன் மூக்கினால் பூச்செடியை தள்ளி பார்த்தது. உள்ளே சிவப்பு பந்து கிடைத்தது. பப்பி தன் வாயால் பந்தை கவ்வி எடுத்து போட்டியை காட்டாமல் மினியிடம் கொடுத்தது. இந்த அன்பான செயலை கண்ட மினிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அது பாசத்துடன் பப்பியின் கன்னத்தை தன் முகத்தால் மென்மையாக உரசி கொடுத்தது. அந்த ஒரு பந்தின் சண்டையால் பப்பியும் மினியும் நல்ல நண்பர்களாக மாறி பூங்காவில் சேர்ந்து விளையாடி மகிழ்ந்தன.